பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தானியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை பதினாறு. ஆகவே அரசனுடைய கட்டளைப்படி தானியேல் கொண்டு வரப்பட்டு சிங்க குகையில் தள்ளப்பட்டார். அப்பொழுது அரசன் தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுள் உன்னை விடுவிப்பாராக என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். இந்த நாளிலே எனக்காக ஜெபியுங்கள், நானும் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஏனென்றால் நானும் ஒரு பலவீனமான மனிதன், நானும் பாவத்தில் விழுவேன், விழுந்திருக்கின்றேன். எழுந்து ஆண்டவரிடம் போய் மன்னிப்பு கேட்டு மீண்டும் ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று உங்களுக்காக அவருடைய வார்த்தையை அறிவிக்க ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் என்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டு இருக்கின்றார். உங்களுடைய ஜெபம்தான் என்னை பரிசுத்தப்படுத்தும். எனவே எனக்காக நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுக்காக ஜெபிக்க எனக்கு இன்னும் பலத்தை கொடுப்பார். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே பல வகையான ஜெபங்களை நாம் ஏறெடுக்கின்றோம். வயது முதிர்ந்தவர்கள் எழுதப்பட்டு இருக்கக்கூடிய ஜெபங்களை வாசிப்பார்கள். அது மிகவும் வல்லமைமிக்க ஜெபம். அன்னை மரியாளை நோக்கி, புனிதர்களை நோக்கி, புனித சூசையப்பரை நோக்கி, வானதூதர்களை நோக்கி மற்றும் இறை வாக்கினர்களை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஜெபங்கள் எல்லாம் இருக்கின்றன. அவை ஒவ்வொரு மனிதனுக்கும் மன பலத்தையும் தைரியத்தையும் கொடுக்கின்றது. சில பேர் பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு ஜெபிப்பார்கள். சில பேர் அவருடைய சொந்த முயற்சியினால் தன்னையே தயாரித்து கொண்டு ஆண்டோடைய வார்த்தையின் வழியாகவும் ஜெபிப்பார்கள். சில பேர் அமைதியாக ஆண்டோடைய சமூகத்தில் போய் அமர்ந்து இருந்து ஆண்டவர் பேசுவதை கேட்டுக்கொண்டு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து அமைதியில் ஜெபிப்பார்கள். எனவே ஜெபத்தில் பல வகையில் இருக்கின்றன. ஆனால் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது யாரை நோக்கி ஜெபிக்கிறீர்கள் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். இடைவிடாமல் யாரை வழிபடுகிறீர்கள், யாரை நோக்கி மன்றாடுகிறீர்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டால், நாம் அறிந்து கொண்டால் இன்னும் அதிகமாக ஆண்டவருடைய அருள் ஆசிரையும் பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் நம்மால் நடக்க முடியும். பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்ட அந்த இறை வார்த்தை தானியேல் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த ஆறாவது அதிகாரம் முழுவதையும் வாசித்து பாருங்கள். அதில் ஒரு அழகான நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. மேதியவனாகிய தாரியு என்பவன் தன் அறுபத்தி இரண்டாம் வயதிலே அரச பொறுப்பை ஏற்கின்றார். அப்பொழுது ஒரு நூற்றி இருபது பேரை அவர் வரி வசூலிப்பதற்காக நியமித்தார். தண்டல்காரர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த நூற்றி இருபது பேரையும் மேற்பார்வை பார்ப்பதற்காக மூன்று பேரை அவர் அமர்த்துகின்றார். அதில் ஒரு நபர்தான் தானியேல். அப்படி என்றால் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பை தானியேலுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அவருடைய வேலை இங்கு இருக்கிறவர்களை மேற்பார்வை பார்ப்பது. நூற்றி இருபது பேரும் கரெக்டாக அவர்கள் வரி வசூலிக்கிறீர்களா வசூலிக்கிறார்களா, அந்த வரியை கொண்டு அரசரிடம் சேர்க்கிறார்களா என்பதுதான் அவருடைய வேலை. பிரியமானவர்களே, அவர் தன்னுடைய வேலையில் கண்ணியமாக இருந்தார், கருத்தாக இருந்தார். இந்த நூற்றி இருபது தண்டல்காரர்களும் வரி வசூலிப்பவர்களும் ஏமாற்றுக்காரர்களாக இருந்தார்கள். எனவே அவர்கள் மக்களிடம் இருந்து வசூலிக்கக்கூடிய அந்த வரியில் பாதியை அரசனுக்கு செலுத்திவிட்டு மீதியை தனக்கு சொந்தமாக வைத்துக் கொள்வார்கள். இப்படி சில காரியங்கள் நடக்கக்கூடிய வேளையில் தான் தானியேல் அதை கண்டிக்கின்றார், தண்டிக்கின்றார். அப்பொழுது அங்கு இருந்த அந்த நூற்றி இருபது பேரும் தானியேலுக்கு எதிராக செயலாற்றுகிறார்கள். அவருக்கு எதிராக ஏதாவது ஒரு தவறு இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு தவற்றையும் அவர்கள் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் தானியேல் நேர்மை உள்ளவராக இருந்தார். ஒரு அடிமையாக இருந்த தானியேலோடு ஆண்டவருடைய ஆவி இருந்தது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. தானியேல் ஆறாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் ஆண்டவருடைய ஆவி வியத்தகு ஆகி ஆவி அவரிடம் இருந்தது. தன் அரசின் முழு பொறுப்பையும் அவரிடம் ஒப்படைக்கலாம் என அரசன் எண்ணிக்கொண்டு இருந்தான். அந்த அளவுக்கு நியாயம் உள்ளவராக, நேர்மை உள்ளவராக அவர் வாழ்ந்தார். பிரியமானவர்களே, அவர் எப்படி அந்த அளவுக்கு ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டார் என்றால் உண்மையான கடவுளை நோக்கி வழிபட்டார். ஒவ்வொரு நாளும் மூன்று முறை கடவுளை நோக்கி அவர் தொழுதார், வழிபட்டார். எப்படி வழிபட்டார் என்றால், அவருடைய வீட்டிற்கு போய் அவருடைய அறையிலே அந்த கதவு, ஜன்னல் கதவை திறந்து திறந்தால் அந்த கதவு எருசலேமை நோக்கி இருந்ததாம் அந்த ஜன்னல். அன்பார்ந்தவர்களே, அவர் ஒரு முன்னூறு நானூறு கிலோமீட்டர் தள்ளிதான் அடிமையாக இருந்தார். அவருக்கு தெரிந்தது எந்த திசையில் எருசலேம் நகர் இருக்கிறது என்று சொல்லி அதை நோக்கி தன்னுடைய கதவை திறந்து விண்ணகத்தை நோக்கி தன்னுடைய கதவை திறப்பதை போல எருசலேம் நகரை நோக்கி தன்னுடைய ஜன்னலை திறந்து ஆண்டவரை நோக்கி வழிபட்டார். காலையில் வேலைக்கு வருவதற்கு முன்பாக அவர் ஜெபித்தார். மதியம் வீட்டில் சாப்பிட போகும் பொழுது, உணவு அருந்த போகும் பொழுது அவர் ஜெபித்தார். மாலையில் உறங்க செல்வதற்கு முன்பாக அவர் கடவுளை நோக்கி ஜெபித்தார். வியத்தகு ஆகி ஆவி அவரோடு கூட இருந்தது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இதை பார்த்தவர்கள் இந்த தண்டல்காரர்கள் எப்படியாவது இவரை வேலையிலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்று சொல்லி பொய்யான குற்றச்சாட்டை அவர் மீது சுமத்தி அரசனிடம் போய் சொல்லுகிறார்கள். நீர் வழிபடக்கூடிய தெய்வத்தை அவர் வழிபடுவது இல்லை, ஏதோ ஒரு தெய்வத்தை வழிபட்டு உம்மை ஏமாற்றி கொண்டு இருக்கிறான் என்று சொல்லி அவரை நோக்கி சொன்ன பொழுது கடைசியாக தானியேலுக்கு எதிராக சட்ட திட்டங்களை அவர்கள் கையெழுத்திட்டு வாங்கி அவரை சிங்க குகையில் போட அங்கே தயார்படுத்துகிறார்கள். பிரியமானவர்களே, அந்த காலங்களிலே யாராவது தவறு செய்துவிட்டால் அவர்களை காட்டு சிங்கங்கள் அடைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த குகைக்குள் தள்ளி விடுவார்கள். அந்த குகைக்குள் போய் சேர் சேர்வதற்கு முன்பாகவே அந்த சிங்கம் அவர்களை பீறி அவர்களை உணவாக உண்டுவிடும். ஏனென்றால் அதுக்கு உணவு போடுவதில்லை. அந்த அளவுக்கு மிகவும் கொடூரமாக அந்த சிங்கங்கள் இருக்கும். அந்த குகைக்குள் தான் தானியேலை போட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த வியத்தகு ஆவி, கடவுளுடைய ஆவி அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் அந்த சிங்கத்தின் வாயை வானதூதர்கள் கட்டினார்கள். அந்த இடத்திலே அவர் அமைதியாக இருந்தார். அப்பொழுதுதான் அழகாக அந்த தாரியு அரசன் சொல்லுகின்றார், நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுள் உன்னை விடுவிப்பாராக என்று அவர் சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, தானியேலுடைய ஜெபம் சிங்கத்தின் வாயை கட்டியது. தானியேலுடைய ஜெபம் அரசனுடைய மனதை மாற்றியது. தானியேலுடைய ஜெபம் அங்கு அவருக்கு எதிராக செயல்பட்டவர்கள் அனைவரும் அழிக்கப்பட்டார்கள். இந்த நாட்களிலும் கூட உங்களுடைய ஜெபம், உங்களுடைய வழிபாடும் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? நீங்கள் இடைவிடாமல் யாரை வழிபட்டு கொண்டு இருக்கிறீர்கள்? அல்லது பெயருக்காக கோயிலுக்கு போகிறீர்களா? கோயிலின் அழகை பார்த்து ரசித்துக் கொண்டு கோயிலில் இருக்கிறீர்களா? அல்லது உண்மையான தெய்வத்தை தேடி அந்த இடத்தில் போய் நீங்கள் ஜெபிக்கிறீர்களா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களிலே பல இடங்களிலே பெரிய பெரிய கோயிலை கட்டுகிறார்கள். பல கோடி செலவழித்து கோயில்களை கட்டி ஆராதனை நடத்துகிறார்கள். பிரியமானவர்களே, அது எல்லாம் கடவுளுடைய விருப்பமா என்பதை அறிந்து செயலாற்ற வேண்டும். நீங்கள் வழிபடுவது கடவுளை நோக்கி தான் இருக்க வேண்டும் என்பதை இந்த நாளிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை வழிபட்டு விட்டு வீட்டிலே போய் ஜாதகத்தை எடுத்து போய் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பொய்யான தெய்வத்தை வழிபட்டு கொண்டு இருக்கிறீர்கள். கடவுளை ஏமாற்றலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் கோயிலுக்கு போய் நற்கருணை நாதரை வாங்கி கொண்டு நல்ல நாள் பெருநாள் பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் சபிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். ஆண்டவருடைய ஆவி உங்களோடு கூட இருப்பது இல்லை, சாத்தானுடைய ஆவியினால் நீங்கள் கோயிலுக்கு செல்கிறீர்கள். அதே போல் நீங்கள் கோயிலுக்கு போய் ஆராதனையில் கலந்து கொண்டு நற்கருணை நாதரை ஆராதித்து விட்டு நற்செய்தி கூட்டங்களில் கலந்து விட்டு அன்பியங்களிலே இருந்து ஜெபித்து விட்டு வீட்டிற்கு வந்து நீங்கள் போய் கைரேகை பார்த்து கொண்டு மற்றவர்களை எப்படி கெடுக்கலாம் என்று நினைத்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் உங்களிடம் இருக்கக்கூடிய ஆவி உங்களுக்கு தெரியும். தானியேலை பாருங்கள், நூற்றி இருபது பேரும் மேல் இருபது பேர் சாத்தானுடைய வல்லமையினால் அவருக்கு எதிராக சட்டத்தீட்டங்களை கொண்டு வர அங்கே விண்ணப்பங்களை கையெழுத்து வாங்கினார்கள். பிரியமானவர்களே, தானியேல் என்ன செய்தார்? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. தானியேல் ஆறாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில், தனது வழக்கப்படி நாள்தோறும் மூன்று வேளையும் தன் கடவுளுக்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்தினார். அல்லேலூயா. எனவே நீங்கள் ஆண்டவருக்கு முன்பாக இருந்து நன்றி செலுத்தி ஆண்டவரை வழிபடக்கூடிய வேளையிலே, உண்மையான தெய்வத்தை நோக்கி நீங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, உங்களுடைய ஜெபத்தை ஏறெடுக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார், ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். எனவே சில மணி துளிகள் கண்களை மூடி என்னோடு இணைந்து நீங்கள் சில தவறுக்காக மன்னிப்பு கேட்டு இப்பொழுதே மனம் திரும்புங்கள், மனம் திருந்துங்கள். ஆண்டவர் தானியேலோடு இருந்ததை போல் உங்களோடும் கூட இருப்பார். கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே நாங்கள் எப்படி வழிபட வேண்டும், இடைவிடாமல் யாரை நோக்கி வழிபடுகிறோம் என்கின்ற அருமையான ஒரு செய்தியை நீர் எங்களுக்கு கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, தானியேலுடைய ஜெபம் அரசு புறஜாதி அரசனுடைய மனதை மாற்றியது. தானியேலுடைய ஜெபம் சிங்கத்தின் வாயை கட்டியதை போல் இந்த நாளிலே எங்களுடைய ஜெபமும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய ஜெபம் மாற வேண்டுமே என்றால் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் சுவாமி. இந்த நேரத்திலே நாங்கள் செய்த பாவங்களையும் குற்றங்களையும் கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம் ஆண்டவரே, உம்மை காயப்படுத்தினோம், மீண்டும் மீண்டும் சிலுவையில் அறைந்து உம்மை வேதனைப்படுத்தினோம். எங்களுக்காக நீர் தந்தை கடவுளிடம் ஆண்டவரே தகப்பனே, இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அறியாமல் செய்கிறார்கள் என்றே சொன்னீரே. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நாங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் செய்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவுவதாக, உமது பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக, உமது பரிசுத்த ரத்தம் எங்களை திடப்படுத்துவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே தூயவர், நீர் மட்டுமே உன்னதர், நீர் மட்டுமே மாட்சியினால் நிறைந்திருக்கின்றீர். இந்த நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களை பலப்படுத்தும், திடப்படுத்தும், எங்களை விட்டு நீர் கடந்து சென்று விடாதபடி எங்களோடு கூட தங்கும் அப்பா. பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவருடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. அவளுடைய ஜெபத்தை கேட்டு இந்த நாளிலே நிறைவாய் ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீ பிள்ளைகளை சந்தித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. பிள்ளைகளை சந்தித்து ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.